ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, ஒரு மனிதனுக்கு எப்பொழுது உச்ச காலம், நல்ல உன்னதமான காலகட்டம், தான் நினைக்கின்ற காரியங்களெல்லாம் மிக மிக அற்புதமாக நடக்கக்கூடிய காலகட்டம் பொதுவாக எது என்பதையும், சாதாரணமான காலகட்டம் எது என்பதையும், மிகவும் கஷ்டமான காலகட்டங்கள் எது என்பதையும் தான் இன்று நாம் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். பொதுவாகவே எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த மனிதர் அந்த நன்மையை அனுபவிப்பதற்கு லக்னமும் லக்னாதிபதியும் மிகவும் வலிமையாக இருக்க வேண்டும் என்பதை நாம் அடிக்கடி பொது பலன்களே சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் உயர்ந்த யோகங்கள் பல இருந்தாலும் முக்கியமாக தர்ம கர்மாதி என்கின்ற யோகமும் நல்ல பரிவர்த்தனை என்கின்ற யோகமும் நடந்தால் அந்த மனிதனுக்கு மிக மிக அற்புதமான பலன்கள் நடக்கக்கூடிய பலன்களாக அமையும். மற்றபடி 6, 8, 12 கூடியவர்கள் இல்லாமல் மற்ற சாதாரண திசைகள் நடந்தால் சாதாரணமாக வாழ்வு ஓடிக்கொண்டிருக்கும். 6, 8, 12 கூடியவருடைய தசையும் மற்றபடியாக ஆகாத சனி ராகு கேது சம்பந்தங்கள் இருந்தாலும் 6, 8, 12 கூடியவர்கள் சம்பந்தம் இருந்தாலும் மிக மோசமான காலகட்டமாகவும் துயர காலகட்டங்களும் அமையும் தான் ஒட்டுமொத்தமான மனிதர்களுக்கு உண்டான அடிப்படை விஷயமாகும். ஒவ்வொரு லக்னத்திற்கும் எது உச்ச காலகட்டமாக பலம் என்பதை பற்றி தான் இன்று நாம் முதலில் பேச இருக்கின்றோம். 12 மேஷ லக்னத்தில் ஆரம்பித்து மீன லக்னம் வரை எது மனிதனுக்கு மிக மிக அற்புதமான காலகட்டம் என்பதை பார்க்க இருக்கின்றோம். அதன் பிறகு அடுத்ததாக சாதாரணமான காலகட்டம் எது, மிக சோதனையான காலகட்டம் எது என்பதையும் படிப்படியாக பார்க்க உள்ளோம். ஆனால் ஒட்டுமொத்தமான 12 லக்னக்காரர்களுக்கும் அடிப்படை விஷயம் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். லக்னம் லக்னாதிபதியும் வலிமையாக இருந்தால் எந்த நன்மையும் நாம் அனுபவிக்கலாம். அதேபோல் எந்த சுகமாக இருந்தாலும் நிச்சயமாக 12 லக்னக்காரர்களுக்கும் குருவும் சுக்கிரனுமாக வலிமையாக இருக்க வேண்டும். இருவரில் ஒருவர் வலிமையாக இருந்தாலும் போதுமானது. இரண்டும் வலிமையாக இருந்தால் கொடுத்து வைத்தவர்கள் என்பது தெளிவு. இரண்டு பேரும் வலிமை இல்லை என்றால் லட்சுமி கடாட்சம், அதாவது சௌரியமும் பணமும் மிகப்பெரிய உயர்ந்த வாழ்க்கையும் நிச்சயமாக வருவதற்கு தங்கு தடையாகும் அல்லது வராமலே போகலாம் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். பொதுவாகவே ஜாதகம் நன்றாக இருக்கிறது என்றால் இளைய வயதிற்கு, அதாவது 5 வயது முதல் 25, குறைந்தது 25 வயது உள்ள இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் நல்ல படிப்பு, நல்ல உத்தியோகம் கட்டாயம் அமைய வேண்டும். அந்த வயதில் நல்ல தசை நடந்தால் எந்த விதமான சங்கடங்கள் இல்லாமல் படிப்பு தடைபடாமல் முழுமையாக படித்து நல்ல அவரவர் படித்த வேலைக்கேற்ற திறமைக்கேற்ற வேலைக்கு செல்வார்கள். மாறாக இருந்தால் தவறுதான பழக்க வழக்கங்கள், குடும்ப கௌரவம் கெடக்கூடிய சூழ்நிலைகள், தேவையில்லாத தீய நட்பு வகைகள், காதல் என்கின்ற வகையில் சிக்கி சீரழியக்கூடிய வாய்ப்புகள், மது போன்ற பானங்களாலும் கூடா நட்பினால் தவறுகள் செய்துவிட்டு சிறைச்சாலைக்கு செல்வது, குடும்ப மானத்தை வாங்குவது போன்ற நிகழ்ச்சிகள்லாம் ஏன் நடக்கிறது என்றால் அந்த காலகட்டத்தில் அந்த வயது உடையவர்களுக்கு 6, 8, 12 கூடிய தசையும் மற்றும் சனி செவ்வாய் ராகு சம்பந்தமான அதிலையும் 6, 8, 12 கூடிய சம்பந்தம் இருப்பதினால் நடக்கக்கூடிய தசா புத்திகளால் தான் இளைஞர்களானாலும் சரி இளம் பெண்களானாலும் சரி கெடுகின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த வயதில் நடக்கும் பொழுது அவருக்கு சாதகமான தசை நடந்தால் அவருடைய வாழ்க்கை சாதனையாக மலரும். அதேபோல் 25க்கு மேல் 50 வயதில் உள்ளவர்களுக்கு சாதகமான தசை நடந்தால் அவர்களுக்கு அந்தந்த வயதிற்கேற்றாற்போல் பொருளாதார உயர்வு, தகுதி, சமுதாயத்தில் மதிப்பு, சொத்து சுகம், வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் போன்ற உயர்வான வாழ்க்கை கிடைக்கும். 50 வயது மேற்பட்டவர்களுக்கு உடல் ஆரோக்கியமான பொருளாதாரம் ஒரு பக்கம் இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்திற்கு உண்டான உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படாத தசை நடந்தால் அவர்களுக்கு எந்த விதமான சங்கடங்களும் இல்லாமல் ஆரோக்கியமாக அமைதியாக அவருடைய வாழ்வு நடைபெறும். அவர்களுக்கு 6, 8, 12 கூடிய தசை நடந்தால்தான் அத்தனை பேரும் இன்று நோயாளியாக மருந்து மாத்திரையுடன் திரியக்கூடிய அமைப்புகள் உண்டாகிறது. ஆக மனிதனுக்கு அந்தந்த வயதிற்கு ஏற்றாற்போல் நடக்கின்ற தசைதான் புத்தியம் காரணம். குறிப்பாக தசைதான் மனிதனை வழி நடத்துகிறது. அதற்காக எந்தெந்த தசை நடந்தால் உச்சமும், எந்தெந்த தசை நடந்தால் சாதாரணமாக அமைதியாக செல்லும், எந்தெந்த தசை நடந்தால் தேவையற்ற வீண் வழக்குகளிலும் நோயாளிலும் கடன் பிரச்சனையிலும் சங்கடங்களிலும் மாட்டிக்கொள்வோம். மூன்று விதமாக தான் நாம் பிரித்து இப்போது நாம் உதாரணம் மூலமாக மேஷ லக்னத்தில் ஆரம்பித்து நாம் மீன லக்னம் வரை பார்க்க இருக்கிறோம் என்பதை முதலில் நாம் தெரிவித்துக் கொள்கின்ற விஷயங்களாகும். இப்பொழுது ஒவ்வொரு லக்னத்திற்கு உண்டான பலன்களை பற்றி நாம் பார்க்கலாம். கன்னிகா லக்னத்திற்கு பார்ப்போம். கன்னிகா லக்னத்திற்கு முதலில் தர்ம கர்மாதி யோகத்தை பற்றி சொல்கின்றேன். கன்னிகா லக்னத்திற்கு 9 கூடிய சுக்கிரனும் 10 கூடிய புதனும் எங்கு சேர்ந்தாலும், குறிப்பாக 2லே சேர்ந்தாலும் சரி, அல்லது 9 10லே 11லே அல்லது 7லே சேர்ந்தாலும் 10 கூடியவர் நீச்சமாவார், இருந்தாலும் அவர் நீச்ச பங்கமும் ஆவார். இப்படி 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம், 6, 8, 12ஆம் இடங்களை தவிர இந்த ஜாதகருக்கு கன்னிகா லக்னத்துக்கு ஆண் பெண் யாராக இருந்தாலும் லக்னாதி 1 10 கூடிய புதனும் 2 9 கூடிய சுக்கிரனும் ஆக அவர்கள் 9 10 கூடியவர்களாக வருவார்கள். இவர்கள்தான் தர்ம கர்மாதிகள். இவர்கள் சேர்க்கை இருந்து தசை நடந்தால் நிச்சயமாக மிகப்பெரிய உன்னதமான பலன்கள் அமையும் என்பது மிக தெளிவான உண்மை. அவருடன் ராகு கேது சம்பந்தப்பட்டாலும் அந்த ராகு தசையும் கேது தசையும் மிக மிக அற்புதமாக இருக்கும். அந்த தர்ம கர்மாதியான புதனும் சுக்கிரனுக்கு குரு சம்பந்தம் இருந்தால் இன்னும் உன்னதமான பலன்களும், வளர்பிறை சந்திரன் இருந்தால் சொல்லவே தேவையில்லை, மிக பெரிய அளவிலே சாதனை படைப்பார்கள் என்பதே அடிப்படை விதி. இப்போது உதாரணங்கள் மூலமாக சொல்கின்றோம். கன்னிகா லக்னத்திற்கு 2லே புதனும் சுக்கிரனும் இருந்தால் மிக மிக அற்புதமான பலன்கள் நடக்கும். இந்த காலகட்டங்களில் அது புதன் தசையாக இருந்தாலும் சுக்கிர தசையாக இருந்தாலும் அற்புதம், லக்னத்திலே இருந்தாலும் அற்புதம். இவர்களுக்கு வளர்பிறை சந்திரனுடைய தொடர்பு இருந்து குருவினுடைய தொடர்பு இருந்தால் இன்னும் பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக அமையும். ஆக 1ஆம் இடம், 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம், 7, 9, 10, 11ஆம் இடம் ஆக 6, 8, 12ஆம் இடங்களை தவிர்த்து இவருடைய சேர்க்கை இருந்தாலோ அல்லது இவர்களுக்கு குரு சம்பந்தமும் வளர்பிறை சந்திரன் சம்பந்தம் இருந்தால் கன்னிகா லக்னக்காரர்களுக்கு ஆண் பெண்களுக்கு கொடுத்து வைத்தவர்கள் மட்டுமில்லாமல் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் மிகப்பெரிய உன்னத ஸ்தானத்தை அடைந்து மிகப்பெரிய அளவிலே சாதனை புரிவார்கள் என்பது உண்மையான விஷயங்களாகும். இது உன்னதமான பலன்களை தரக்கூடிய அமைப்பாகும். அடுத்தபடியாக பரிவர்த்தனை யோகத்தை பற்றி பார்ப்போம். அப்படி நல்ல பரிவர்த்தனை என்று உள்ளது. 6, 8, 12 கூட ஒரு சில ஜோதிடர்கள் பரிவர்த்தனை என்றால் எந்த பரிவர்த்தனையாக இருந்தாலும் அது ஏற்றுக்கொள்ள வேண்டியதான் என்று சொல்கிறார்கள். ஆனால் நமது அனுபவத்தில் அது சரி வராது. 6, 8, 12 குடைவர்களுடன் பரிவர்த்தனை அடைகின்ற கிரகம் ஏதோ ஒரு வகையில் சங்கடத்தையும் வீழ்ச்சியும் கட்டாயம் தரும் அல்லது அவப்பேரை தரும் என்பதே அனுபவபூர்வமான உண்மை. நல்ல பரிவர்த்தனை அடைந்து தசா புத்தி நடந்தால் மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பதையும் நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். நல்ல பரிவர்த்தனை என்பது இந்த இடத்தில் 2ம் 5ம், உதாரணத்திற்கு 2 கூடிய சுக்கிரன் 5லேவும் 5 கூடிய சனி 2லே இருந்தால் இது நல்ல பரிவர்த்தனை என்ற அர்த்தம். அதே வேளையில் 9ம் 7ம், 9ஆம் இடத்து சுக்கிரன் 7லேவும் 7 கூடிய குரு பகவான் 9லே இருந்தால் இது அற்புதமான பரிவர்த்தனை. அல்லது 9 10 கூடியவர்கள் பரிவர்த்தனை, 9 கூடிய சுக்கிரன் 10லே, 10 கூடிய புதன் 11லே, அல்லது 9 கூடிய சுக்கிரன் 11லே, 11 கூடிய சந்திரன் 9லே, இப்படி அதே மாதிரி 5 கூடிய சனி பகவான் 10லே, 10 கூடிய புதன் 5லே, 5 10 பரிவர்த்தனை. அல்லது 4 10 பரிவர்த்தனை, 4 கூடிய குரு 10லே, 10 கூடிய புதன் 4லே, இப்படிப்பட்ட பரிவர்த்தனைகள் இருந்து தசாபுத்திகள் நடந்தால் மிக மிக அற்புதமான முறையில் உச்சத்தை தொடக்கூடிய காலகட்டமாக அமையும் என்பது தெளிவாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது இந்த லக்னத்திற்கு இப்படிப்பட்ட உயர்ந்த யோகமான தர்ம கர்மாதி யோகத்தினுடைய தசாபுத்தி நடந்தாலும் நல்ல பரிவர்த்தனைகள் தரக்கூடிய தசாபுத்திகள் நடந்தாலும் அற்புதமாக இருக்கும் என்பதை நாம் பார்த்தோம். அடுத்தபடியாக சாதாரணமான வாழ்க்கை, ஏதோ வேலைக்கு செல்கின்றோம், சம்பாதிக்கிறோம், ஏதோ நிம்மதியாக இருக்கின்றோம், பெரிய உயர்வும் இல்லை தாழ்வும் இல்லை, சாதாரணமாக வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை அதே கன்னிகா லக்னத்திற்கு பார்ப்போம். அதே கன்னிகா லக்னத்திற்கு புதன் தசை சுக்கிர தசை தவிர்த்து சனி தசை, சனி 7 இருந்தாலும் குரு பகவான் 11லே உச்சமடைந்து பார்வை செய்தாலும் சாதாரணமாக வாழ்க்கை போய்கொண்டிருக்கும். 4ஆம் வீட்டு அதிபதியான குரு 3லே இருந்து சுக்கிரன் 9லே இருந்தாலும் அல்லது சந்திரன் 9லே இருந்தாலும் சாதாரணமாக வாழ்க்கை கீழவும் இல்லாமல் மேலவும் இல்லாமல் நடுத்தரமாக போய்கொண்டே இருக்கும். பெரிய சாதனை இல்லை என்றாலும் எந்த விதமான வீழ்ச்சியும் இருக்காது. நிம்மதியாக போய்கொண்டு இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் கட்டாயம் உருவாகும். அதே வேளையில் சந்திரன் 11லே இருந்து குரு பகவான் 7லே இருந்து ஆட்சி பெற்ற குரு பகவான் பார்த்தாலும் எந்த விதமான சங்கடமும் இருக்காது. மன நிம்மதியோடு சாதாரணமாக போய்கொண்டிருக்கும். அடிப்படை வாழ்க்கை வசதியில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. பெரிய அளவில் இல்லைனா கூட சங்கடங்கள் இல்லாமல் நிச்சயமாக போய்கொண்டே இருக்கும் என்பதுதான் உண்மையாகும். ஆக பெரிய சாதனை படைக்கக்கூடிய அமைப்பை பார்த்தோம். சாதாரணமாக எந்த சிக்கலும் இல்லாமல் வாழ்க்கை நிம்மதியாக போகக்கூடிய அமைப்பு ஒரு ரெண்டு உதாரணங்கள் சொன்னோம். இப்போது பெரிய சங்கடங்கள் தாழ முடியாமல் உடல் நலிவு, கடன், அம்பு, அசிங்கம், அவமானம் போன்ற விஷயங்களெல்லாம் உதாரணத்துக்கு சனி பகவான் 12 இருந்து செவ்வாய் 6 இருந்து இப்படிப்பட்ட தசை நடந்தால் பெரிய சங்கடங்கள் எல்லா வகையிலும் அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் ஏற்றாற்போல் அமையும் என்பது தெளிவு. ஆக 12 கூடிய 3 8 கூடிய செவ்வாய் 12 இருந்து சனி 6 இருந்தாலும், இல்லை 6 செவ்வாய் இருந்து சனி 12 இருந்தாலும் சிக்கல். 10 சூரியன் இருந்து நேராக 4 சனி பகவான் இருந்தாலும் சிக்கல். 7 சனி ராகு கேது சம்பந்தப்பட்டு தசை நடந்தாலும் மிக பெரிய சங்கடங்களை உண்டாகும். இப்படி நிறைய உதாரணங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். இருந்தாலும் உங்களுக்கு புரிவதற்காக சாதாரண முறையிலே ஒரு 3 உதாரணங்களை சொன்னோம். இதே கன்னிகா லக்னத்துக்காரர்களுக்கு உயர்ந்த வாழ்க்கை, நடுத்தரமான வாழ்க்கை, மிகவும் சங்கடமான சோதனையான காலகட்டம் என்பதை இப்போது நாம் இந்த கன்னிகா லக்னத்திற்கு சொல்லியிருக்கின்றோம். இப்படித்தான் கோச்சார பலன் சொல்லும்போதும் 3 விதமாக நடக்கும். அதிகமாக நாம் சொல்வதை காட்டிலும் அதிகமாக நடக்கும், சாதாரண நடக்கும், சிலருக்கு நடக்கவே நடக்காது. அந்த நடக்காது இருக்கின்ற மனிதர்களுக்கு மேலே சொன்ன உதாரணங்கள் மூலமாக மோசமான தசாபுத்திகள் நடப்பதால் எந்த கோச்சார பலன்களும் அவர்களுக்கு வேலை செய்யாமல் போகலாம். இருந்தாலும் ஒரு சில கோச்சார பலனில் ஓரளவுக்கு நல்லது நடக்கும் என்பதை நாம் அனுபவத்தில் பார்க்கிறோம். இந்த கன்னிகா லக்னத்திற்கு பார்த்தோம். மற்றபடியாக மற்ற லக்னங்களுக்கு ஒவ்வொரு லக்னத்திற்கும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் அடுத்தடுத்து பார்க்கலாம்.